திருச்சியில் 2022ஆம் ஆண்டை காட்டிலும் 2023ஆம் ஆண்டு 10% அதிகமாக விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளது. சக்கர காவல் ஆணையர் பேட்டி. திருச்சியில் 35வது தேசிய சாலை பாதுகாப்பு வார விழா இன்று முதல் 17ஆம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. அதனை முன்னிட்டு திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை மாநகர் காவல் ஆணையர் காமினி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் 100க்கும் மேற்பட்ட பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய திருச்சி மாநகர் காவல் ஆணையர் காமினி, திருச்சி மாநகர் பகுதியில் விபத்துகளை குறைக்க காவல்துறையின் சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாநகரில் அதிக விபத்துகள் ஏற்படும் பகுதிகள் கண்டறியப்பட்டுள்ளது. அந்த பகுதிகளில் விபத்துகள் ஏற்படாமல் இருக்கவும் குறிப்பாக மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்தி விபத்துக்களை தடுப்பது காவல்துறையின் நோக்கம் என்றார். திருச்சி மாநகரில் சென்ற வருடம் 158 விபத்துகள் நடைபெற்றுள்ளது. அதில் 165 பேர் உயிரிழந்துள்ளார்கள். இதன் மூலம் 2022ஆம் ஆண்டை காட்டிலும் 2023ஆம் ஆண்டு 10% அதிகமாக விபத்துகள் ஏற்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக ஓட்டியதன் காரணமாக அதிக விபத்து ஏற்பட்டுள்ளது. அதிநவீன வசதிகளுடன் அதிவேகமாக செல்லக்கூடிய இருசக்கர வாகனங்களை மாணவர்கள் அதிகம் விரும்புகிறார்கள். இருப்பினும் அதற்கான பாதுகாப்பு விதிமுறைகளை முறையாக மாணவர்கள் பின்பற்றி விபத்துக்கள் நடைபெறுவதை தடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
மாநகர காவல்துறையின் சார்பில் சாலை பாதுகாப்பு வார விழா இன்று துவக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாநகர காவல்துறையின் முயற்சியின் மூலம் இப்போ வந்து ரோடு ஆக்சிடென்ட்ஸ் வந்து குறைப்பதற்காக அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இதுக்கு தமிழ்நாடு முழுசும் சர்வே நடத்தி எங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாநகரத்துக்கும் மாவட்டத்திற்கும் வந்து பிளாக் ஸ்பாட் ஏரியாஸை ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த பிளாக் ஸ்பாட் ஏரியாஸை மக்களுக்குமே வந்து கம்யூனிகேட் பண்ணி, குறிப்பாக மாணவர் சமுதாயத்தின் மூலமாக மக்களுக்கு தெரியப்படுத்தி அதை வந்து நம்ம ஆக்சிடெண்ட்டை குறைக்கிறது எங்களுடைய ஒரு நோக்கமாக நாங்கள் இப்போ முழு முயற்சியில் இறங்கியிருக்கோம். திருச்சி மாநகர காவல்துறையை பொறுத்தவரையிலும் போன வருஷம் வந்து ஆக்சிடென்ட் வந்து நம்பர் ஆஃப் கேசஸ் வந்து 158 fatal accident cases, death வந்து 165, 22 காட்டிலும் ஒரு 10% வந்து அதிகரிச்சிருக்கு. அதுக்கு காரணம் எந்த மாதிரியான வெஹிக்கிள்னு எடுத்துக்கிட்டா டூ வீலர் வெஹிக்கிள்ஸ் தான் அதிகம். அது ஓவர்டேக்கிங், ஓவர் ஸ்பீடிங், அதனால அந்த காரணத்தினால டெத்து கொஞ்சம் 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ குறிப்பாக நான் மாணவர் சமுதாயத்துன்னு சொல்றதுக்கு காரணம், இப்போ டூ வீலர்ஸ் வந்து நிறையா எல்லா மோஸ்ட் ஆஃப் the students வந்து டூ வீலர் வேணும்னு நினைக்கிறாங்க. College students irrespective of மேல் ஃபீமேல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே டூ வீலரில் போகிறத வந்து விரும்புகிறாங்க. விரும்புறது சரி, பட் ஆனால் வந்து அதுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்து கட்டாயம் எடுத்துக்கணும். Over speeding and over taking கட்டாயம் கூடாது. கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுக்கணும்.